ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பாட்டு பாட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி அம்மன் பாலாஜி சார் எடுத்த படத்துலேருந்து நம்ம ஒரு பாட்டு பாட போகிறோம். தட்ஸ் ஒரு 4 லைன் மட்டும்தான் பாட்டில். அடுத்த 4 லைன் வந்து நீங்கள் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்து நான் பாடுறதா வேணாமான்னு சொல்கிறேன். ஓம் சரவணபவா. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னால் மனமே தானே. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அளந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் 100 வேண்டுமாம், இறைவா இதுதான் நிறைவா. உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, ஓ கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னால் மனம்தான் நீயே. நன்றி.